துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ராணி மேடம், அந்த ராயப்பனோட எஃப்ஐஆர் ஃபைல் என்னாச்சு? அது கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. நான் காலையில பார்க்கணும்னு நினைச்சேன், பார்க்கவே முடியல. எடுத்துட்டு வாங்க.
சார், அது எஸ்ஐ சாரே பார்த்துட்டாங்க சார். நீங்கள் காலையில் ஏதோ வேலைன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டீங்கல்ல, அதனால அவர் பார்த்துட்டார் சார்.
சரி ஓகே ராணி, பரவாயில்ல, எடுத்துட்டு வாங்க, நான் பார்க்குறேன்.
ஆ சரிங்க சார், இதோ இப்போ எடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
ஓகே. அப்புறம் மார்னிங் என்ன யாராவது தேடிட்டு வந்தாங்களா?
இல்லை சார், யாரும் வரல சார். அது மட்டும் இல்லை, நீங்கள் மார்னிங் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போயிட்டீங்க இல்லைங்களா, அதனால எதுவும் ப்ராப்ளம் இல்லை சார்.
ம் சரி ஓகே, நீங்கள் போய் அந்த எஃப்ஐஆர் ஃபைல் எடுத்துட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஓகேங்க sir.
Sir excuse me sir. ஆ சொல்லுங்க வேலு. சார், உங்களை தேடிட்டு ஒரு சார் ஒருத்தர் வந்திருக்காரு. என்னையா? என்ன தேடிட்டா? யாருன்னு கேட்டீங்களா? கேட்டேன். கேட்டதுக்கு அவர் உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொன்னார் சார். ஃப்ரெண்டா? யாரு? பேர் சொன்னாங்களா? சாரி சார், நான் தான் பேர் கேட்க மறந்துட்டேன் சார். ம் அது சரி, இப்படிதான் டியூட்டியில் கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? சரி நீங்கள் போங்க, நான் போய் பார்த்துக்கிறேன். ஆ ஓகேங்க சார், வெளியில தான் சார் வெயிட் பண்ணுறாங்க, போங்க சார். ம் சரி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
அம்மா, எங்கம்மா போயிட்டேன்? எவ்வளோ நேரமா உன்னை தேடிட்டு இருக்கேன் தெரியுமா?
என்னம்மா, இப்போதாம்மா வேலை முடிச்சிட்டு வந்தேன். நீ எப்பயும் வந்துட்டியோ? வேலைலாம் முடிஞ்சதா உனக்கு?
ம் ஆமாம்மா, வேலைலாம் முடிஞ்சுது. இன்னைக்கு சீக்கிரமே விட்டுட்டாங்க கார்த்திக் அண்ணா. அப்புறமா உங்ககிட்ட தான் ஒரு விஷயம் சொல்றதுக்காக ஓடி வந்திருக்கேன்.
ம் சொல்லுமா, என்ன?
உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, கார்த்திக் அண்ணாக்கு கல்யாணம்ன்ட்டு. நாளைக்கு கார்த்திக் அண்ணாக்கு நலங்கு வைக்கிறாங்கம்மா. அப்புறம் அவங்க வீட்டில் பந்தக்கால் நடுறாங்கம்மா. அதுக்கு நம்மளை கூப்பிட்டு இருக்காங்கம்மா. நம்ம கண்டிப்பாக போகணும். நீங்கள் வந்துருங்கம்மா.
இங்க பாருமா ஜனனி, அவங்க கூப்பிடணும்னு ஒரு முறைக்காக கூப்பிட்டுருக்காங்க. அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கிட்டு நம்ம அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகக்கூடாது. சொன்னா புரிஞ்சுக்க, சரியா?
ஏம்மா எதுக்கும்மா அப்படி சொல்றீங்க?
பாருமா, நம்மள மாதிரி ஆளுங்களாம் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகக்கூடாதுமா. அப்படி போனா அவங்களுக்கு மரியாதை இருக்காது. சொன்னா கேளு. அவங்க ஒரு முறைக்காண்டி கூப்பிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்காக நம்ம போய் நின்றக்கூடாது, புரியுதா?
அம்மா, இப்போ பந்தக்கால் நடுறதுக்கு தான் போகக்கூடாது, கல்யாணத்துக்கு போகலாம்லம்மா. நீ கல்யாணத்துக்கு வருவலம்மா?
ஜனனி, அம்மாக்கு மட்டும் ஆசை இல்லைன்னு நினைக்கிறியாம்மா? அம்மாக்கும் நாலு இடத்துக்கு போகணும்னு ஆசை தான். நீயே ஏற்கனவே பார்த்துருக்கல. இந்த நம்ம தெருவில் இருக்கிறவங்க கல்யாணம்னு சொல்லி கூப்பிட்டு இருப்பாங்க. நம்ம போய் எத்தனை இடத்துல அவமானப்பட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி இந்த தம்பி கல்யாணத்துலையும் போய் அவமானப்படணுமா என்ன? சொன்னா கேளு ஜனனி, அதெல்லாம் வேணாம். நம்ம இங்கேயே இருப்போம். நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக வேணாமா.
இல்லைம்மா, கார்த்திக் அண்ணா, அருண் அண்ணா, அரவிந்த் அண்ணா 3 பேருக்கும் நானா ரொம்ப பிடிக்கும்மா. அதனால அவங்க கண்டிப்பாக நீ கல்யாணத்துக்கு வந்தே ஆகணும், நீ மட்டும் இல்லை நீயும் அம்மாவும் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்தே ஆகணும்னு அவ்வளோ சொன்னாங்கம்மா. அதனால தாம்மா கேட்குறேன்.
ஜனனிமா, அம்மா இருக்கிற கோலத்தை பார்த்தியா? இந்த கோலத்தோட அம்மா அந்த மாதிரி கல்யாணத்துக்குலாம் வந்தனா அந்த தம்பிங்களுக்கு தாம்மா அவமானம். சொன்னா கேளு. அந்த தம்பிங்கெல்லாம் பெரிய இடங்க. நம்ம மாதிரி ஆளுங்கெல்லாம் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் வெளியில் வாசலில் நின்று பார்க்கணும், அவ்வளோதான். நம்மளாம் அவங்க ஃபங்க்ஷனுக்குள்ளெல்லாம் போய் பார்க்கக்கூடாது. நீ புரிஞ்சுக்கோமா. மறுபடியும் மறுபடியும் அம்மா கிட்ட கேட்டு கேட்டு அம்மா மனசை வேதனைப்படுத்தாதம்மா, புரியுதுல?
ம் சரிம்மா, நான் இனிமே அதை பற்றி கேட்கலம்மா. ஆனால் அம்மா, அண்ணாங்களுக்கு கல்யாணத்துக்கு நான் எதனா செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேம்மா. அதாவது செய்யலாமாம்மா?
அதுக்கு என்னம்மா, நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை கண்டிப்பா செய். கல்யாணம் முடிஞ்சு நீ ஆஃபீஸ்க்கு போவல்ல, அப்ப அவங்க அந்த தம்பிங்களுக்கு என்ன நீ கொடுக்கணும்னு நினைக்கிறியோ கொடு.
ம் சரிம்மா, நான் கொடுக்குறேன். அண்ணாலாம் ஏன் கல்யாணத்துக்கு வரலன்னு கேட்டால் என்னம்மா சொல்றது?
என்னனிமா, அந்த தம்பிங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல குணம். நம்மளால அவங்களுக்கு அவமானம் வந்துடக்கூடாது பார்த்துக்க. அதனால தான் நம்ம கல்யாணத்துக்கு போக வேணாம்னு சொல்றேன். உனக்கு அது வருத்தமா இருக்கும் தான், எனக்கும் புரியுது. ஆனாலும் கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. நம்ம கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீ வேலைக்கு போவல, அப்ப நீ ஏதோ செய்யணும்னு நினைக்கிற பாரு, அதை அந்த தம்பிங்களுக்கு செய், சரியா?
ம் சரிம்மா. அப்புறம்மா நான் அண்ணாங்களுக்கெல்லாம் மோதிரம் போடலான்னு இருக்கிறேம்மா. இந்த மாதம் சம்பளம் எனக்கு கொடுத்துட்டாங்க. அந்த சம்பளமும் அப்புறம் கொஞ்சம் மேற்கொண்டு பணமும் வேணும்மா. 3 அண்ணாக்கும் கால் கால் சவரன்லையாவது மோதிரம் வாங்கி தரணும்னு ஆசையாக இருக்குமா. வாங்கி தரட்டுமாம்மா?
ஜனனி, இதுக்கெல்லாம் அம்மா எதனா சொல்லுவேன்னு நினைக்கிறியா? அந்த தம்பிங்க நமக்கு எவ்வளவோ செஞ்சிருக்குங்க. கண்டிப்பா நம்ம கிட்ட பணம் காசு இல்லை, இருந்ததுன்னா இதை விட அதிகமாக செய்யலாம். சரி, இப்போதைக்கு நம்மளால இதானே முடியும், செய்யலாம். நான் சீட்டுக்கு சொல்லியிருக்கேன், இந்த 2 நாளில் எனக்கு சீட்டு பணம் வந்துடும். அதையும் போட்டு நம்ம 3 பேருக்கும் மோதிரம் எடுத்துருவோம், சரியா? நீ சொன்ன மாதிரி கால் கால் சவரனில் மோதிரத்தை எடுத்துருவோம், புரியுதா?
ம் சரிங்கம்மா, அது போதும். நான் கல்யாணத்துக்கு போகலனாலும் ஏதாவது செய்யணும்னு சொன்னீங்களே, எனக்கு இது போதும்மா. நம்ம மோதிரத்தையே போட்டுடலாமா? சரிம்மா.
சரிம்மா, நீ போ, போய் வேலையை பாரு. எனக்கும் அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன்.
அட மச்சான், டேய் புது மாப்பிள. டேய் என்னடா என்ன கேள்வி கேட்கறது இருக்கட்டும், என்ன புது மாப்பிள்ளைக்கு ஸ்டேஷன் பக்கம் வேலை? இந்த பையனையும் புது மாப்பிள்ளையா ஆக்கலான்னு பாக்குறேன். அதான் என்னடா புது மாப்பிள்ளையா ஆக்கிடலாமா? அது சரி, மாப்பிள்ளையாக நான் ரெடி தான். அவ தான் பொண்ணாகிறதுக்கு ரெடியான்னு தெரியலையே. அவ மட்டும் ரெடின்னா நாளைக்கே கழுத்தை தாலி கட்டிடுவேன். என்னடா கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், அமைதியா இருக்கேன். அட ஏன்டா அதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு. சரி அதை விடு, நீ என்ன ஸ்டேஷன் பக்கம் என்ன? ஒன்னும் இல்ல, உன்னை பார்க்கலான்னு வந்தேன். ஏன் பார்க்க வரக்கூடாதாடா? டேய் மச்சான், நீ என்னை பார்க்க எப்போ வேணாலும் வரலாம். நீ அதை விட ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தீங்கன்னா நானே வீட்டுக்கு வந்திருப்பேனே. ஆமாண்டா மச்சான், நானும் அதான் யோசிச்சேன். ஒரு ஃபோன் அடிச்சா போதும் நீ வந்துருவேன்னு தான். ஆனா உனக்கு தான் எங்க வீட்டுக்கு வரதுக்கு பிடிக்காதுல்ல. ஐயோ, அப்பா சொன்னது இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கானே. டேய் அது அப்போடா, இப்பெல்லாம் நீ எப்போ கூப்பிடுவேன்னு தாண்டா இருக்கிறேன். நீ மட்டும் ஊன்னு சொல்லு, உன் வீட்லயே வந்து தங்கிடுறானா இல்லையான்னு பாரு. டேய் அப்படிலாம் இல்லடா, அதெல்லாம் அப்போ, இப்ப அப்படிலாம் இல்லடா. சே சே பரவாயில்லடா, இருந்தாலும் எதுக்கு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு. அதான் இனிமே உன்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நானே ஸ்டேஷனுக்கு வந்து உன்னை பார்த்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்டா. என்னடா சொல்ற? அடி சோதிக்கானே நம்மள. டேய் எப்பெல்லாம் வேணான்னு சொல்றனோ அப்பெல்லாம் வா வான்னு வற்புறுத்துவியடா. இப்ப நானே வரேன்னு மனசு வருது, ஆனா என்ன கூப்பிட மாட்டியடா. ஐயோ, அவளை பார்க்கறதுக்கும் எனக்கும் வேற வழி இல்லையே. பையப்புள்ளைக்கு மனசுக்குள்ள ஒரே போராட்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். வாய் திறந்தும் சொல்ல முடியல, மனசுக்குள்ளேயும் வச்சிருக்க முடியல. டேய் நீங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாதுடா.
உட்காரா மச்சான். இரு, உனக்கு டீனா காஃபினா சொல்றேன். டேய் டேய், அதெல்லாம் எதுவும் வேணாம், கொஞ்சம் என் கூட வெளியில மட்டும் வா. ஏன்டா எதுக்கு? டேய், ஸ்டேஷனுக்கு நாங்க வந்ததே ஒரு கேஸ் கொடுக்கதான்டா. கேஸா? என்னடா நாங்கன்னு சொல்ற, யார் வந்திருக்கா கூட? அதெல்லாம் வேண்டியப்பட்டவங்க தான் வந்திருக்காங்க. வா வா, நீ வெளியில வா. வேண்டியப்பட்டவங்களா? யாருடா? அனன்யா வந்திருக்காளா? டேய், யாரா இவன்? ஏன்டா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பியாடா, வெளியில வர மாட்டியா? சரிடா சாமி, வாடா போய் தொலைவோம். டேய், உங்க அளப்பதிக்கு ஒரு அளவு இல்லாம போயிட்டு இருக்கடா. கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க உள்ள வந்து கொடுக்கணும்டா, இப்படி இன்ஸ்பெக்டர் வெளியில கூப்பிட்டு கொடுக்க கூடாதுடா. ம், கரெக்டு தான். நாங்க உள்ள வந்து தான் கொடுக்கலான்னு நினைச்சோம். ஆனா உள்ள கொஞ்சம் ஃப்ரீயா இல்லையே, அதான் வெளியில வந்து கொடுக்கலாமேன்னு வந்திருக்கோம். இரேன். அது சரி சரி, யார் தானே வந்திருக்குது உன் கூட? ம், பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வம். அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு, கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆள் உன் பின்னாடி தான் நிக்கிறாங்க. அவன என் சிட்டரும்பு, என் சிட்டரும்பா இது என்ன தேடி வந்திருக்குது. இந்த வந்துட்டேன்டி. அடே என்னடா இங்க தானடா நின்னுட்டு இருந்த, அதுக்குள்ள அங்க போயிட்ட? ம், தெரியலடா, இங்க ஏதோ மேக்னெட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் என்ன ஈர்த்துச்சுடா. எப்படி ஈர்த்ததுன்னே தெரியல. சல்லுன்னு வந்து இங்க நிக்கிறானா பாத்துக்கியே. ம், இழுக்கும்டா இழுக்கும். அது சரி சரி சரி, கம்ப்ளைண்ட் கொடுக்கவே அவ தான் வந்திருக்கா. கம்ப்ளைண்டா? என்ன சிட்டு, என்ன என்ன கம்ப்ளைண்ட்?
என்னோட என்னோட
ஐயோ, என்ன சிட்டு முகமே சரியில்லையே, என்னத்தை தொலைச்சான்னு தெரியலையே. சரி நீ சொல்லு சிட்டரும்பு, எதுவா இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சு தரேன்.
ம், கண்டிப்பா நீங்க கண்டுபிடிச்சுதான் ஆகணும். அது இல்லைன்னா என்னால கண்டிப்பா இருக்க முடியாது.
சரி சரி, ஃபீல் பண்ணாத சிட்டரும்பு, எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் இருக்கேன், நான் கண்டுபிடிச்சு கொடுத்துறேன், சொல்லு.
அது வந்து என்னோட பாஸ்போர்ட் காணோம்.
ஐயோ, அதுக்குள்ளவ பாஸ்போர்ட் இல்லைங்கிறத பார்த்துட்டான். ம், அது சரி, இவன் முழிக்கிற மொழிய பார்த்தா இவன் தான் லவுட்டி இருக்கான் பாஸ்போர்ட். நல்லா தெரிஞ்சிச்சிரி மாவனே.
செல்வா செல்வா, இங்க பாருங்க, என் பாஸ்போர்ட் கண்டுபிடிச்சு கொடுத்துருவீங்கல்ல?
கண்டுபிடிப்பேன், ஆனா கொடுக்கலாம் மாட்டேன்.
செல்வா, உங்களை தான் கேட்குறேன். எனக்கு ரிட்டர்ன் யூஎஸ் போகிறதுக்கு கண்டிப்பாக பாஸ்போர்ட் வேணும். என்னால் மறுபடியும் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப டிலே ஆகிடும். நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருவீங்கல்ல?
நீ போகக்கூடாதுன்னு தானடி அதை நான் லவுட்டினேனே, இப்போ அதை கேட்குறேன். ம்ஹும், நான் அதெல்லாம் தர முடியாது. நீ இங்கேருந்து போகக்கூடாது, நான் போகவும் விட மாட்டேன் டிசிட்டு.
செல்வா, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். ம்ஹும், நீங்க இப்படிலாம் கேட்ட வேலைக்காக மாட்டீங்க. டேய் பொறுக்கி, நான் உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
ம், நல்ல மரியாதை. இந்த இடத்துல நான் நிக்கணுமா? இல்ல வேண்டாம், நான் நின்னா என் மரியாதையும் தேஞ்சிரும். ஆமா, அது செல்வா, எனக்கு கொஞ்சம் பக்கத்துல கடை வரைக்கும் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்டா. நீ அதுக்குள்ள அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன் மச்சான். டேய் மச்சான், இப்படி விட்டுட்டு போற என் நியாயமாடா? நியாயம் நியாயத்தை பத்தெல்லாம் நீ பேசாதடா. நீ என்ன மாதிரி வேலை பண்ணிருக்கன்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் நீயே பாத்துக்க. எனக்கு வெளியில வேலை இருக்கு, நான் போறேன். எப்படி கழட்டி விட்டு போயிட்டான்? இவகிட்ட இப்ப நான் மாட்டிக்கிறேனே. ஐயோ, பாஸ்போர்ட்டை கேட்டு தொல்லை பண்ணுவாளே.
டேய் பொறுக்கி, உன்னை தானே கேட்டுட்டு இருக்கேன். ஏன்டா பதிலே பேச மாட்டேங்கிற? என்ன, எதுக்கு இப்ப நீ அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்க?
முடியே, என் பக்கத்துல நிக்கிறடி. ஐயோ, என் கை காலெல்லாம் பரப்பரன்னு இருக்கேன். ம், டி செல்வா, இது ஸ்டேஷன், எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மொத்தமா அப்புறம் பாத்துக்கலாம்.
சிட்டு, என்ன உன் பிரச்சனை?
அதை சொன்னேன்லடா, என் பாஸ்போர்ட் மிஸ் ஆயிடுச்சுடா. எனக்கு என் பாஸ்போர்ட் வேணும்டா பொறுக்கி.
இங்க பாரு சிட்டெரும்பு, இப்பவே பாஸ்போர்ட் வேணுமா என்ன? நீ இப்பவே யூஎஸ் போயிடுவியா என்ன?
இல்ல, நான் இப்ப போறதுக்கு இல்ல, இருந்தாலும் பாஸ்போர்ட் வேணும்ல, கடைசி டைம்ல தேட முடியாதுல்ல, அதனால தான் கேட்டேன். எனக்கு என் பாஸ்போர்ட் மட்டும் கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுடா ப்ளீஸ்டா பொறுக்கி.
ஏன் சிட்டு, இப்ப நான் உனக்கு பாஸ்போர்ட் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டேனா நீ உடனே யூஎஸ்க்கு கிளம்பிடுவியா சிட்டு?
அப்படி சொல்லிட முடியாது. என் பாஸ்போர்ட் மிஸ் ஆயிடுச்சா, அதான் அதை தேடினேன். நீ எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுடா பொறுக்கி.
சரி, இப்ப நீ எப்ப யூஎஸ் ரிட்டர்ன் போற மாதிரி இருக்கா?
இல்ல, நான் 3 months visa போட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு டைம் இருக்குதான், இருந்தாலும்.
நீ ஏன் சிட்டெரும்பு, ஒருவேளை 3 மாசத்துக்கு அப்புறமும் உனக்கு போகணும்னு தோணுமா என்ன?
ஏன் ஏன் எப்படியெல்லாம் கேட்கறடா பொறுக்கி?
இல்ல, உன் பாஸ்போர்ட் எடுத்தவன் ஒருவேளை நீ ரிட்டர்ன் போக கூடாதுன்னு கூட நினைச்சு உன் பாஸ்போர்ட்டை திருடி இருக்கலாம்ல.
என்னடா என்னடா பொறுக்கி சொல்ற?
ஆமா பின்ன, நீ ரிட்டர்ன் போக கூடாதுன்னு தானடி அந்த பாஸ்போர்ட்டையே எடுத்தேன். நீ இதோட போகாதடி, என் கூடவே இருந்துருடி. அடி சிட்டு ப்ளீஸ் டி, நீ இங்கேருந்து போகக்கூடாதுன்னு ஒரு போலீஸ்காரனா எப்படி திருடனா இருக்கிறான்னு பாத்துக்க. அடியே எல்லாம் உனக்காக தாண்டி, போகாதடி இங்கிருந்து.
இல்லடா பொறுக்கி, நான் போறேனோ போகலையோ, எனக்கு என் பாஸ்போர்ட் வேணும் ப்ளீஸ். என் பாஸ்போர்ட் மட்டும் கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுத்துரு ப்ளீஸ் தான். நான் ஊருக்கு போறதை பத்தி கூட இப்போ எதுவும் யோசிக்கல, நீ என் பாஸ்போர்ட்டை மட்டும் கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுடா.
கண்டுபிடிச்சு கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு அப்புறம் நீ ரிட்டர்ன் போயிடுவ அதானே?
அப்ப என் பாஸ்போர்ட் எடுத்தவன் இவன் தான். திருட்டு பையலே, ஒரு போலீஸ்காரனா இருந்துட்டு திருடனா மாறிட்டான் பாரு. திருட்டு பையலே, நீ பாஸ்போர்ட்டை மட்டும் மாட்டா திருடின, என் மனசையும் சேர்த்து திருடிட்டடா. திருட்டு பையலே, நீ பொறுக்கி மட்டும் இல்லடா, திருடனும் கூட. திருட்டு பையலே, திருட்டு பையலே.
வேற வழி இல்லை, இவ பாஸ்போர்ட்டை கொடுத்துதான் ஆகணும் போல இருக்கு. இவ முகமே சரியில்லையே, இவ வருத்தப்பட்ட என் மனசு கஷ்டமா இருக்கு. சரிடா செல்வா, அவ பாஸ்போர்ட்டை எப்படியாவது கொடுத்துரு. அவ போகாம நம்ம எப்படியாவது தடுப்போம்.
டேய் பொறுக்கி, நான் எதுக்கு இப்போ என் பாஸ்போர்ட்டை தேடுறேன்னா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மந்த்து இங்கே இருக்கணும்ல, அதுக்கு கொஞ்சம் விசா அப்ளை பண்ணணும்ல, அதனால தான்.
என்ன சிட்டு, என்ன சொல்ற?
ஆமாம், எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை விட இந்த ஊர்ல இருக்கிறவங்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா. அதனால இந்த ஊர் விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. அதனால தான் இங்கேயே இன்னும் கொஞ்சம் மந்த் எக்ஸ்ட்ராவாக ஸ்டே பண்ணலாமேன்னு எனக்கு தோணுது. நீ என்னடா பொறுக்கி சொல்ற?
நான் என்னடி சொல்றது, நான் நினைச்சதை நீ சொல்லிட்டியே. நீ எக்ஸ்ட்ரா மந்த் எல்லாம் இல்ல, நீ இனிமே இங்க தாண்டி இருக்கணும். இந்த செல்வா கூட மட்டும் தாண்டி இருக்கணும். <laughs> நல்ல முடிவு தான் சிட்டெரும்பு. உன் பாஸ்போர்ட்டு ஈவினிங் குள்ள உன் கைக்கு வந்துடும், போதுமா?
ஆமா ஆமா, அப்ப எடுத்தவன் பொறுக்கி தான். என் பாஸ்போர்ட்டை எப்படியும் ஒரு பொறுக்கி தான் எடுத்திருக்கணும். ஆமா தானடா பொறுக்கி?
கண்டுபிடிச்சிட்டாலும் அப்படியே சிட்டு உன்னா நீ கண்டுபிடிச்சிருவதாண்டி எனக்கு தெரியும். அதெல்லாம் கண்டுபிடிக்கிற என் மனசுல என்ன இருக்குதுன்னு மட்டும்தான் உனக்கு கண்டுபிடிக்க தெரியலடி. அப்படியே சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுடி. என் மனசுல நீ தாண்டி இருக்க. ஒரு போலீஸ்காரனா இருந்து உன் மனசுல என்ன இருக்குன்னு என்னால கண்டுபிடிக்க முடியலடி. அது சரி, சும்மாவா பாட்டு எழுதி வச்சான் பெண் மனசு ஆழமுன்னு, அது யாருக்கு தான் தெரியும்னு. அதுதான் இந்த போலீஸ்காரனு கூட தெரிய மாட்டேது. உன் மனசுக்குள்ள நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியலடி. சீக்கிரம் வெளிப்படுத்துடி. அப்புறம் என்னடா மச்சான், பாஸ்போர்ட் பிரச்சனை சால்வ் ஆச்சா இல்லையா? டேய் ஏன்டா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன்? இன்னும் கொஞ்ச நேரம் எங்கேயாவது சுத்திட்டு வர வேண்டியதுதானே? அடேய் அடே காக்கி, என்னடா போகும்போது ஏன்டா போனேன்னு கேட்டேன், இப்போ ஏன்டா வந்தேன்னு கேட்குறேன். என்னடா ஒன்றும் புரியல, இங்கே என்னடா நடக்குது? ஆமாம், அப்படியே புரிஞ்சுட்டா மட்டும் நமக்கு டைம் கொடுத்துருவோம். போடா, சிவ பூஜையில் கரடி மாதிரி வந்துட்டு. மச்சான் எனக்கு கேட்டுருச்சு, நீ மைண்ட் வாய்ஸ் நினச்சிட்டு வெளியில பேசிட்ட. நான் சிவ பூஜையில் கரடி மாதிரி வந்துட்டேன்னா மன்னிச்சிடு. சரி, நீ அப்புறமா உன்னோட ரொமான்ஸை கண்டினியூ பண்ணு, நான் சொல்ல வேண்டியதை சொல்கிறேன். ஆமாம், அம்மா அப்பாலாம் என்னைக்கு வராங்க? நைட் ட்ரெயின் ஏறாங்கடா, நாளைக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்துருவாங்க. ஏண்டா? அதே ஏர்லி மார்னிங் தான் வீட்டில் பந்தக்கால் நடுறாங்க, நலங்கு வைக்கிறாங்க. நீ வந்துரு மச்சான், அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்துரு சரியா? தனியாக மட்டும் வந்துடாது. அம்மா அப்பா வந்தாதான் சிலதெல்லாம் நடக்க வேண்டியது நடக்கும், பார்த்துக்க மச்சான். அதுக்கு தான் சொல்கிறேன், கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துரு. கண்டிப்பாடா. அப்புறம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு காமிக்கணும்ல, காமிச்சாதானே. சரிடா மச்சான், கண்டிப்பா. அம்மா அப்பா இல்லாமலா? கண்டிப்பா காலையில அம்மா அப்பாவோட வந்துடுறேன்டா. ரைட்ரா மச்சான், இதுக்கப்புறம் மற்ற வேலைகளெல்லாம் நீயே பார்த்துப்ப. சரி, எம்மாடி ஐஷு, நீ வரியாமா? நான் போய் காரில் வெயிட் பண்ணுறேன். சீக்கிரமா பாஸ்போர்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு சீக்கிரம் வந்துருமா.
டேய் கார்த்திக், நீ போடா, நான் சொல்லிட்டு உடனே வந்துடுறேன்.
ஐயோ, அங்கேயும் இதே நிலமை தான் போல இருக்கேன். ரைட்டு, சரிம்மா, நீ சொல்லிட்டு பொறுமையாவே வா, நான் கார்லயே உக்காந்துட்டு இருக்கேன். ஓகேவா?
டேய் பொறுக்கி, ஈவினிங் கண்டிப்பா என் பாஸ்போர்ட் கிடைச்சிடும்ல? என்னடா பொறுக்கி, எதுக்கு இப்ப இவ்வளவு பக்கத்துல வந்திருக்கடா?
எனக்கு தெரியலடி சிட்டிரும்பு, உன் பக்கத்துல வரணும்னு தோணுச்சுடி, இப்படியே இருக்கணும்னு தோணுதுடி. அது ஒன்றும் இல்லை சிட்டிரும்பு, பக்கத்துல வந்து சொல்லலாமேன்னு வந்தேன். ஏன் உனக்கு ஏதோ என்னை பார்த்தா பயமா இருக்கா என்ன?
சேச்சே, அப்படிலாம் இல்லை, நீ பக்கத்துல வந்து சொல்லுடா.
அது வந்து சிட்டிரும்பு, அது சிட்டு.
முன்ன பின்ன தொட்டதில்லை, அடி தொட்டதெல்லாம் விட்டதில்லை. ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள நாம ஒட்டிக்கிட்ட குத்தம் இல்லை. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, இந்த ஆனமர காட்டுக்குள்ள வெக்கங்குக்கும் தேவையில்லை, வந்து சேர்ந்துக்க எங்க வீட்டுக்குள்ள.
உன் கந்தூரி உடம்ப பார்த்து தட்டழிக்குது மனசு, என்ன தச்சு தச்சு கேட்குதடி உன்னுடைய வயசு.
நான் உன் பேர பொறுத்து வந்த புத்தம் புது ரோசு, நீ.
பார்க்கும்போது சுருங்கி போச்சு என்னுடைய blouse.
கொஞ்சி எடுத்து நெஞ்சு மெல்ல அணைத்து என் மனதை திருடி கொண்டார்.
புத்தகத்தில் இருக்கும் புத்திகளை படித்த காதலிக்க பழகி கொண்ட.
பொறுக்கி, என்னடா?
அது வந்து சிட்டிருந்து அது ஐ.
என்ன?
டேய் செல்வா, இதுதான் நல்ல சான்ஸ். சொல்லிடுடா சொல்லிடுடா அவகிட்ட. அது வந்து சிட்டெரும்பு. ஐ ஐ.
Excuse me sir.
அது சரி, நானே இப்பதான் என் மனசுல தைரியத்தை வளர்த்துக்கிட்டு அவகிட்ட சொல்லிடலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்களா? சொல்லுங்க ராணி மேடம், என்ன?
சார், அந்த எஃப்ஐஆர் எடுத்து வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்க வரேன்னு சொன்னீங்க, அதான் வரல. சரி வெளியில இருப்பீங்கன்னு தேடி வந்தேன் சார். என்ன சார், ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா சார்? பாவம்டா பொறுக்கி நீனு.
பண்ண வேண்டியதை பண்ணிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் நான் கேட்குறீங்க. உங்களா இருங்க, ஈவினிங் உங்க வீட்டுக்காரர் வருவார்ல, அவர்கிட்டயும் உங்களை போட்டு கொடுக்குறேன். ஒரு டிஸ்டர்பும் பண்ணல மேடம், நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன்.
ஓகேங்க சார். பொறுக்கி, நான் கிளம்புறேன்டா.
உனக்கு என்னை பார்த்தா சிரிப்பா இருக்குல்லடி. ஏண்டி நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு நல்லா புரியுது இல்லடி. ஏண்டி நீயும் எதனா ஹெல்ப் பண்ணலாம்ல? என்னதான் ஆம்பளையாவே இருந்தாலும் இந்த விஷயத்துல பயமா இருக்குடி. என்னடி இதெல்லாம்?
டேய் பொறுக்கி, உன்கிட்ட தான் சொல்றேன், கிளம்புறேன்.
கிளம்பு, நாளைக்கு வந்து பார்க்குறேன் சரியா? நாளைக்காவது எப்படியாவது சொல்றதுக்கு ட்ரை பண்றேன்டி. எப்படியாவது சொல்லிடணும்டி சிட்டு உன்கிட்ட.